எனக்கு எதுவுமே பிடிக்கல. எனக்கு இந்த கல்யாணமும் பிடிக்கல. மனசுக்கு எதுவும் சரியா படல. இந்தாடா, இந்த கூடை எப்படி?
எதுக்குமா?
எதுக்குன்னு கேட்டா என்ன அர்த்தம்? கூடையை பிடிச்சிட்டு உள்ள வா. சாமிக்கு உன் பேர்ல அர்ச்சனை பண்ணணும்.
நான்லாம் உள்ள வரல, நீங்க போயிட்டு வாங்க. நான் நினைச்சது எதையும் அந்த கடவுள் நிறைவேற்றல. அப்புறம் எதுக்கு அவரை நான் பார்க்கணும்? போங்க, நீங்களே போய் உங்க கடவுளை கும்பிட்டுட்டு வாங்க.
மனுஷங்க மேல இருக்கிற கோவத்தை எதுக்குடா கடவுள் மேல காட்டுற? கடவுளுக்கு எதை எப்போ பண்ணணும்னு தெரியும். அவர் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். நாம தான் நமக்கு தேவையானதை அவர்கிட்ட சொல்லி முறையிடணும். பிறகு அவர் அதை நிறைவேற்றுவார். அதை விட்டுட்டு அவர் மேலே கோவமா இருந்தால் மட்டும் எல்லாம் சரியாயிடுமா?
அட போங்கம்மா நீங்க. இந்த கடவுள்கிட்ட தான் எனக்கு ஜனனி வேணும்னு அப்படி வேண்டிக்கிட்டு நின்னேன். இப்போ என்ன நடந்தது? தேவையில்லாம என் ஆத்திரத்தை கலப்பாதீங்கம்மா. உள்ள போங்க, நான் இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்றேன். நீங்க சாமி கும்பிட்டதும் நம்ம வீட்டுக்கு போவோம்.
உன்னையெல்லாம் திருத்த முடியாதுடா.
ரொம்ப நன்றிம்மா, என்னை திருத்த முயற்சி பண்ணாதீங்க.
இங்கே இரு, நீ வாட்டுக்கு கோவத்தில் வீட்டுக்கு கிளம்பி போயிடாத.
போக மாட்டேம்மா, போங்க.
ம்.
கடவுளா கடவுள், பொல்லாத கடவுள். நான் ஆசைப்பட்டு என் ஜனனியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உதவாத இந்த கடவுளை நான் கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? ச்சே. ம். அட நம்ம பவானி. நல்ல வேளை அம்மா சாமி கும்பிட்டுட்டு வர வரைக்கும் நம்மளுக்கு போர் அடிக்குமே நினைச்சேன். அவங்க கும்பிட்டுட்டு வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் பவானி கூட பேசிட்டு இருப்போம். ஹலோ. ஏய்.
வாங்க அஜய்.
ஏய் பவானி, எதுக்கு அழுகுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பவானி கொஞ்சம் தள்ளுங்க.
ம்.
இப்போ என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஜய், நான் அழுகலையே.
பவானி, என்கிட்ட பொய் சொல்லாதீங்க. நான் பார்த்துட்டேன் நீங்க அழுதுட்டு இருக்கத. உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதா?
ஐயோ அஜய், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் நல்லா தான் இருக்கேன்.
பார்த்தீங்களா, நான் சேடாக இருக்கும்போது நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணி என்னைய ரிலீஃப் ஆக்குனீங்கல்ல. இப்போ நான் அந்த ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கும் போது நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்கல்ல.
நீங்கள் இருந்த நிலமை வேற, நான் இருக்கிற நிலமை வேற. நான் எனக்கு இருக்கிற பிரச்சனையை உங்ககிட்ட சொன்னேன்னா கண்டிப்பாக உங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு இருக்கிற பிரச்சனை பெருசு, அதை உங்களால் எதுவும் பண்ண முடியாது.
ஹலோ, ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. அப்புறம் பெருசா சிறுசான்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சொல்லுங்க பவானி, கம் ஆன்.
அது அஜய், நேற்று என்னைய பொண்ணு பக்கம் வந்தாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க? அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளை எப்படி பார்க்க என்னைய மாதிரி ஸ்மார்ட்டா இருந்தாரா? கண்டிப்பா தெரியும், அவர் என்னோட கம்மியாக தான் இருப்பாரு. இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். I'm right?
ஏன் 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 இவ்வளோ வேகமாக போறீங்க? நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல. பொண்ணு பார்த்துட்டு போனாங்கன்னு தானே சொன்னேன். நான் வேற எதுவுமே சொல்லலையே.
சரி சரி, சொல்லுங்க. நேற்று என்ன நடந்துச்சு? மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஐயோ அஜய், நேற்று மாப்பிள்ளையே வரல. மாப்பிள்ளையோட பாட்டியும் மாப்பிள்ளையோட அப்பாவும் தான் வந்திருந்தாங்க.
ஓ, என்ன கவலைன்னு இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு. நீங்க மாப்பிள்ளைய நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. நேத்து அவர் வராதது தான் உங்களுக்கு இப்போ உள்ள கவலை, கரெக்டா?
ஏன் அஜய் தேவையில்லாம பேசுறீங்க? எனக்கு இந்த கல்யாணத்திலே இஷ்டம் இல்லை.
இஷ்டம் இல்லையா? ஏன் ஏன் நீங்க வேற யாரையாச்சும் லவ் பண்றீங்களா பவானி?
ஐயோ இல்லை அஜய், நான் யாரையும் லவ் பண்ணல.
அப்புறம் என்ன பவானி, வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
இல்லை அஜய், எனக்கு ஏதோ சரியா படலை. என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனை பார்த்து அவனை நான் லவ் பண்ணி அப்புறமா தான் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அதுக்குள்ளேயும் எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க அஜய்.
கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா உங்க சித்திக்கிட்ட விருப்பம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? அட்லீஸ்ட் உங்க அப்பா கிட்டயாவது இந்த விஷயத்த சொல்லுங்க. அவராச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்துவார்ல.
இல்லை அஜய், எல்லா முடிவும் எங்கள் சித்தி தான் எடுப்பாங்க. எங்கள் அப்பாவால் எதுவுமே பண்ண முடியாது. நான் அவங்களுக்கு சம்மதம் சொல்லி தான் ஆகணும். என் சித்தியை மீறி என்னாலையும் எதுவும் பண்ண முடியாது. அதனால நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இது என்ன முட்டாள்தனமா இருக்கு? பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே? நீங்க ஆரம்பத்துல இருந்தே அவங்க சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டீங்க. அதனாலதான் இப்போ உங்களால எதுவுமே பண்ண முடியல. ஆனா இது கல்யாணம், உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும்தான் இது நீங்க பண்ணிக்கணும். அதனால உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க, சரியா?
ம், முயற்சி பண்ணுறேன் அஜய்.
எனக்கு என்னமோ நீங்க மாப்பிள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மைண்டு சேஞ்ச் ஆகும்னு தோணுது. ஏன்னா நேற்று மாப்பிள்ளை வரல இல்லையா? மேபி நீங்க மாப்பிள்ளைய பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகேன்னு தோணும். அதனால ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்க, சரியா?
நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா இருக்கா அஜய்? நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு என் சித்திக்கிட்ட சொல்கிறேன்.
ம், that's good. பாத்தீங்களா, என்கிட்ட சொன்னதுக்கப்புறம் கொஞ்சமாவது ரிலீஃப் ஆயிட்டீங்கல்ல?
ஆமாம் அஜய், ரொம்ப ரொம்ப thanks.
ம், இதுக்கு தான் சொன்னேன், நம்ம பிரச்சனையை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும். இது நீங்கள் தான் எனக்கு சொன்னது. இப்போ அது உங்களுக்கே யூஸ் ஆகுது பார்த்தீங்களா?
அதான் சொல்லுவாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு. அது இதுதான் போல.
எம்பிட்டு நகை!
என்னாச்சுங்க அத்தை?
இல்ல, எங்க வீட்டு பொண்ணை இன்னும் நீங்க கல்யாணமே பண்ணல, அதுக்குள்ளேயும் எம்பிட்டு நகையை கொண்டு வந்திருக்கீங்களே, அதான் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கேன். அட, அது வேற ஒன்றும் இல்லத்தா, நீ உங்க பொண்ணுக்கு போட்டு விடக்கூட நகை இல்லைன்னு சொன்னியா, அதான் என் நகை இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு என்னை கையோட கூட்டிட்டு போய் இம்பிட்டு நகையும் வாங்கியிருக்கியான். நான் கூட சொன்னேன், என்கிட்ட தான் அம்பிட்டு நகை இருக்குல்லடா, பிறகு எதுக்கு இம்பிட்டு நகை வாங்குறேன்னு. அதுக்கு அவன் சொல்றியான், உங்கள் பழைய நகையெல்லாம் நீங்களே வச்சுக்கிடுங்க, என் பொண்டாட்டிக்கு நான் புதுசு புதுசாக செஞ்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டியா. மாப்பிள்ளைக்கு எம்பிட்டு பெரிய மனசு. உங்கள் வீட்டுக்கு எங்கள் பொண்ணு மருமகளாக வர்றதுக்கு எங்கள் பொண்ணு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். குறிப்பாக இந்த மாப்பிள்ளையை கட்டிக்க எங்கள் வீட்டு பொண்ணு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
போங்க அத்தை, நீங்க ரொம்ப ரொம்ப என்னைய பாராட்டுறீங்க. நீங்க என்னைய பாராட்டினதுனால இந்தாங்க, இந்த செட்டு உங்களுக்கு தான்.
என்னது, இந்த செட்டு எனக்கா?
அட ஆமாத்த, இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியா முடியட்டும், பிறகு உங்களுக்கும் நிறைய நகை நட்டு வாங்கி தரேன். இந்தாங்க வாங்கிக்கோங்க.
இல்லை அது, அட என்னத்துக்கு தான் தயக்கப்படுற, கூச்சப்படாம வாங்கிக்கோ. என் மகன் அவங்க மாமியாருக்கு ஒரு செட்டு நகை வாங்கி கொடுக்குறியா, இதில் என்ன இருக்கு, வாங்கிக்கோத்தா. ம் சரி சரி, ரொம்ப thanks மாப்பிள்ள.
அட பரவாயில்ல, இருக்கட்டும் அத்தை. ஆமா, நேத்து பவானி என்னைய பார்த்துட்டு ஏதாச்சும் சொன்னாளா?
அவ என்ன சொல்றது, நான் என்ன சொன்னாலும் அவளுக்கு சம்மதம் தான். நீங்கள் என்னைக்கு நல்ல நாளுன்னு சொல்லுங்க, அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
அம்மா, என்னைக்கு நல்ல நாள், சீக்கிரம் சொல்லு.
அவசரத்தை பாரு என் மகனுக்கு. சரிடா, நம்ம ஜோசியர்கிட்ட கேட்டு எனக்கு நாள் நல்லா இருக்குன்னு கேட்டு சொல்லுவோம்.
சரிம்மா, அடுத்த வாரத்திலே வைக்கிற மாதிரி கேட்டு சொல்லு. ஆ
சரியா, கேட்டுருவோம். சரிம்மா, எங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட கேட்டு என்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு கேட்டு சொல்கிறேன். சரிங்கம்மா, ரொம்ப நல்லது. சரிக்கா, இந்த நகையெல்லாம் என் மருமகளுக்கு காட்டு, அவளுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு என்கிட்ட கேட்டு சொல்லு. பிடிக்கலன்னா உடனே மாற்றிடுவோம்.
ஆமாத்த, என் பொண்டாட்டிக்கு பிடிக்கலனா வேற நகை மாத்திரலாம். நீங்க அவகிட்ட கேட்டு சொல்லுங்க. அவ எப்படி கேட்கறாளோ அப்படியே வாங்கி கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன்.
சரிதா, நாங்கள் கிளம்புறோம். இருங்க, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு போங்க. இல்லைத்தா, இந்த கல்யாணம் முடிய போது நினச்சாலே எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதுவே போதும். இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதுதான் எனக்கு வேணும். அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் தைரியமாக போங்க. ம் சரித்தா, நாங்கள் கிளம்புறோம். ஆ.
வரேன் அத்தை.
ஆ ஆ, சரிங்க மாப்பிள்ள. ஆஹா, சரியான புளியங்கொம்பாக தான் இருப்பாங்க போலயே. இவங்களை விட்டுறவே கூடாது. கல்யாணத்துக்கு முன்னாடியே இம்புட்டு நகை செய்கிறாங்க. அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போய் எம்புட்டு செய்வாங்க. அவ பேரை சொல்லி நாமளும் கொஞ்சம் அனுபவிச்சுக்கலாம். ஐயோ, எதிர் எதிர வந்துட்டாரு.
என்ன இவங்க மறுபடியும் வந்துட்டு போயிருக்காங்க? இந்த நகையெல்லாம் யாரோடது?
என்னங்க நீங்கள், நேற்று பவானியை பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே, அவங்க தான் பவானிக்கு இதை கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இன்னும் நம்ம மாப்பிள்ளையே பார்க்கல. அதுவும் இல்லாம கல்யாணத்துக்கு சம்மதமும் சொல்லல. அதுக்குள்ளேயும் எதுக்கு இம்புட்டு பண்ணிட்டு இருக்காங்க? மாப்பிள்ளை யாரு? மாப்பிள்ளையோட போட்டோ உங்ககிட்ட இருக்கா?
யோ, நான் தெரியாம தான் கேட்குறேன். உன் பொண்ணை கட்டிக்கிட நீ நான் உலக அழகைங்கெல்லாம் போட்டி போட்டு நிற்கிறாங்களா என்ன? மாப்பிள்ளை எப்படி இருந்தாதான் உனக்கு என்ன? ஆ, காலகாலத்தில் அது கழுதைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவள் புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கணும்னு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்துக்கிட்டு மாப்பிள்ளை எப்படி இருக்கான், யார் என்னன்னு கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோ பாரியா, நான் காட்டி யாரை கல்யாணம் பண்ண சொல்கிறேனோ அவனைத்தான் உன் பொண்ணு கல்யாணம் பண்ணணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத நீயும் பேசி அவளையும் ஏதாவது குழப்பி விட்ட நடக்கிறதே வேற.
இப்போ நம்ம என்ன கேட்டோம்? மாப்பிள்ளை யாருன்னு தானே கேட்டோம். அதுக்கே இம்புட்டு கோவப்படுறா. ஒன்றும் சரியில்லையே.